எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பிறந்த குழந்தை பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மைகள். பிறந்த குழந்தை பற்றி பலருக்கும் ஒரு சில விஷயங்கள் முழுமையாகவும் தெளிவாகவும் தெரியாது. பிறந்த குழந்தை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் நான் இப்ப சொல்ல போறேன். குழந்தைகளை யாருக்கு தான் பிடிக்காது? அதிலும் புதிதாக பிறந்த குழந்தைகளை பார்த்தாலே பலருக்கும் அக்குழந்தையை தூக்கி கொஞ்சம் வேணும்னு தோணும். ஆனா பிறந்த குழந்தை குறித்து பலருக்கும் ஒரு சில விஷயங்கள் முழுமையாகவும் தெளிவாகவும் தெரியாது. என்னதான் பல கஷ்டங்களை தாங்கி 10 மாதம் குழந்தையை சுமந்து பெற்றாலும் அந்த தாய்க்கு பிறந்த குழந்தை பற்றி முழுமையா தெரிந்திருக்காது. அதிலும் முதல் குழந்தை என்றால் சிறு துளி கூட தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. பிறந்த குழந்தைக்கு கண்ணீர் சுரப்பிகளே இருக்காது. மேலும் இவங்களுக்கு பிறந்து 3 மாதங்களில் தான் கண்ணீர் சுரப்பிகள் வளரவே ஆரம்பிக்குமாமா. வேண்டுமானால் பிறந்த குழந்தையின் அழுகையை கவனிங்க, அவங்களுக்கு கண்ணீரே வராது. பிறந்த குழந்தை தாயிடம் வந்ததும் தன் அழுகை நிறுத்திடும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, கருவில் இருக்கும் போதே தன் தாயின் குரல் மற்றும் ஸ்பரிசம் நன்கு தெரியும். பிறந்த குழந்தையால 20 அடி தூரத்துல இருப்பது மட்டுமே காண முடியும். சராசரி மனிதனால 600 அடி வரையுள்ள அனைத்தையுமே காண முடியும். ஆய்வுகள்ல பிறந்த குழந்தையால மனித முகத்தை நன்கு அடையாளம் காண முடியும் என்று தெரிய வந்திருக்குது. மேலும் பிறந்த குழந்தைகளுக்கு பொம்மைகளை விட ஒருவரின் முகத்தை காண ரொம்ப பிடிக்கும். ஆனா அதனாலதான் பிறந்த குழந்தைகள் ஒருவரை காணும் போது புன்னகைக்கிறாங்க. மற்றொரு முக்கியமான விஷயம், பிறந்த குழந்தைகளுக்கு கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டும்தான் தெரியும். அவங்க வளர வளர பார்வையும் வளர்ச்சி பெற்று மற்ற நிறங்களால் அவங்க கவரப்படுவாங்க. சராசரி மனிதனோட உடல்ல 206 எலும்புகள் இருக்கும். ஆனா பிறந்த குழந்தைக்கு ஆரம்பத்தில் 270 எலும்புகள் மட்டுமே இருக்கும். அவர்கள் வளர வளர மண்டை ஓடு மற்றும் முதுகெலும்பு பகுதியில் உள்ள எலும்புகள் இணைந்து 206 எலும்புகளாயிடுது. குழந்தைகள் பிறந்ததும் அவங்களோட தலை மற்றும் சருமத்துல மென்மையான முடிகள் அதிகமா இருக்கும். ஆனா ஒரு சில வாரங்கள்லயே அந்த முடி தானாவே உதிர்ந்துடும். இருப்பினும் தலையில் உதிர்ந்த முடிகள் அடுத்த சில வாரங்கள்லயே நன்கு வளர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும் பிறந்த குழந்தைகளை பத்திய சுவாரஸ்யமான தகவல்கள். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.